Hi tailor friends, welcome to our channel GV Sewing Shop. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டாகிராம்லேயே ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய போட் நெக்கில் பார்டர் வச்சு scallop, அப்புறம் ஃப்ரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா பார்டர் வச்சு scallop. இந்த டிசைன் தான் நான் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அண்ட் இருக்கிறதுலே இதை விட ஈஸியாக உங்களுக்கு கண்டிப்பாக யாராலுமே சொல்லிக்க முடியாது. அந்தளவுக்கு ஈஸியாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸு அப்புறம் டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் தெரியணும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா இது மாதிரி வீடியோ தேவைப்பட்டாலுமே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி இது வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். கட்டிங் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பேக்கில் மட்டும் நம்ம போட் நெக்கு, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலான Deepneck தான் வச்சுருக்கோம். வாங்க இப்போ இது எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து போட் நெக் வந்து ஓவராலாக ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 7.5 வச்சுருக்கேன். நெக்கு வித்து பார்த்தீங்கன்னா 4.5 வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அந்த போட் ஷேப் நெக் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சுக்கு இறக்கம் வச்சு அந்த 4.5 இன்ச்சு பாக்ஸ் போட்டு அந்த போட் ஷேப் கொண்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து 1 இன்ச்சு பாயிண்ட் பண்ணியிருக்கேன்னா அதே மாதிரி இந்த நம்ம செஸ்ட் லைன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த கிராஸ் லைன் வரைஞ்சிருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட நார்மலான நெக்கு ஹைட் எவ்வளவோ அதை வச்சுட்டு 2.75 இன்ச்சு மேலே அகலம், கீழே பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு அகலம் வச்சு இந்த ஷேப் ரவுண்ட் ஷேப் மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இது கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் வர இடத்துல ட்ரையாங்கிளும், அதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் ஷேப் வர இடத்துல இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியலன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு வாட்டி நீங்கள் ஸ்லோவாக வச்சு வீடியோவை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இதை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிம்பிளாக நம்மளால இது மாதிரி பண்ண முடியுமோ. இதுக்கு வந்து உங்களுக்கு துணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தேவைப்படாது. அதே மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணுறது, 3 பீஸாக கட் பண்ணுறது, அந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷனே ஆகாமல் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த லைனிங் கிளாத்தை வந்து நம்ம மெயின் பீஸ் மேலே நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து இந்த கீழே இருக்க ஷேப் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு கேன்வாஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். பேப்பர் கேன்வாஸ் அது வந்து உள்ளே விட்டு மாதிரி இந்த நெக் ஷேப்பு கரெக்டாக இந்த பக்கம் 1 இன்ச்சு இந்த பக்கம் 1 இன்ச்சு ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம பின் பண்ணிட்டு இந்த நெக் ஷேப் பிரகாரம் நம்ம வந்து அழகாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா பிகினர் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்டருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வராது அப்படின்றவங்களுக்குமே இந்த மெத்தட் பிரகாரம் போகும்போது உங்களுக்கு பார்டருமே இருக்கிற பார்டர் வச்சு நம்ம எவ்வளோ சூப்பராக எல்லா இடத்தையுமே கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணி இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதை விட சிம்பிளாக நீங்கள் தேடினா கூட கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது.
இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையவே இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நம்ம 1/4 இன்ச்சுக்கு ஃபுல்லாகவே நம்ம தையல் போட்டுக்கணும். அந்த நெக் ஷேப் பிரகாரம் இந்த கார்னர்ஸ்லாம் வரும்போது கொஞ்சம் நல்லா கெட்டி தையலாக போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம அடிச்சு திருப்பும்போது நம்மளுக்கு வந்து எந்த பிசுறுமே இல்லாமல் அழகாக நீட்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம தையல் போட்டுட்டு இது வந்து அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெக் ஷேப் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிசரில் வந்து கட் பண்ணி நாச் பண்ணிக்க வேண்டியது தான். கரெக்டாக நம்ம தையல் போட்ட அளவுக்கு மட்டும் கட் பண்ணிங்கனாலே போதும். அதே மாதிரி பின்னாடி எக்ஸஸாக இருக்கிற இந்த பேப்பர் கேன்வாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச்சு மட்டும் இருக்கிற மாதிரி விட்டுட்டு ஃபுல்லாகவே அந்த ஷேப் பிரகாரம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கார்னர்லாம் கரெக்டாக வச்சுட்டு அந்த வளைவு வர இடத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கட் கொடுத்துக்கலாம். தையலில் படாத அளவுக்கு கட் கொடுத்துக்கோங்க. தையல் வந்து நல்லா பொடி தையலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பிச்சுக்காமல் நல்லா அழகாக நீட்டாக வரும். அதே மாதிரி லைனிங்கை இந்த கேப் வழியாக உள்ளே விட்டு எடுத்துட்டு அந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா லைனிங் வெளியே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டு அது மேலேயுமே நம்ம ஒரு பொடியாக தையல் வந்து முடிஞ்ச வரைக்கும் பொடி தையல் வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா நீட் ஃபினிஷிங் வரும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே தையல் போட்டு எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த லைனிங்குமே நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி தையல் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கீழேயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனியாக பீஸ் கொடுத்து எப்பவுமே அடிச்சு திருப்புவோம் பார்த்தீங்களா, கீழே பட்டி மாதிரி மடிச்சு தைக்கிறது, அதையுமே நான் தைச்சிட்டேன். இந்த இது மட்டும் நீங்கள் வந்து இப்போ பிடிக்காதீங்க. நம்ம டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதை மட்டும் பிடிச்சிங்கன்னா நெக் வந்து அப்படியே அகலமாக போயிடும், நம்மளுக்கு கரெக்டாக ஷேப் வராது. அதனால அதை மட்டும் லாஸ்ட்டாக பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாரியில் ஒன் சைடு லாங் பார்டர் வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு, அதாவது ஒன் சைடு லாங் பார்டர் வந்து நம்ம ஸ்லீவுக்கு வச்சுட்டோம். இது வந்து அதர் சைடு வந்து இந்த சின்ன சைஸ் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த நெக்கோட சென்டருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த நம்ம தையல் போடுவோம் பார்த்தீங்களா செஸ்ட்டுக்கு, அது வரைக்கும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன் ரெண்டு சைடுக்குமே. அப்புறம் ஒரு 3 இன்ச்சுக்கு இருக்கிற அளவுக்கு 3 இன்ச்சு அகலமும் 10, 10.5 இன்ச்சு லென்த்தும் இந்த நெக்கு நம்ம பார்டர் அளவு எடுத்தோம் பார்த்தீங்களா அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த scallop வரைகிறதுக்காக ஒரு பேப்பர் கேன்வாஸ் எடுத்துக்கிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சுக்கு நான் இந்த மாதிரி தையல் போட்டு மார்க் பண்ணியிருக்கேன். 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு 3/4 இன்ச்சு ஒரு கோடு போட்டு அந்த 2 இன்ச்சு 2 இன்ச்சு அகலத்தில் ஒரு scallop வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ நான் வந்து வரைஞ்சி வரைஞ்சி ட்ரைனிங் ஆகிட்டதால நான் கையிலேயே பண்ணிட்டேன். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னும் போது ஏதாவது ஒரு டப்பாவோட மூடியோ இல்லை உங்ககிட்ட scallop ஸ்கேல் இருந்தால் கூட அதே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போது 2 பீஸாக இருக்குது. அதாவது 2 சைடுக்கு தேவைன்றதால அது வந்து நம்ம நகராமல் இருக்கிறதுக்காக பின் பண்ணிவிட்டு இந்த ஷேப் பிரகாரம் அழகாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கும்போது அழகாக நீங்கள் பொறுமையாக செக் பண்ணி உங்களுக்கு கையால் இந்த மாதிரி வரைய வரல அப்படின்னும் போது கூட ஒரு டப்பா மூடியோ இல்லை scallop ஸ்கேல் இப்போ நிறைய அது மாதிரி சேல் பண்ணுறாங்க, அது மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது ரெண்டு சைடுக்கு இந்த மாதிரி நீங்கள் scallop வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்டர் நம்ம எடுத்துக்கலாம். பார்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் கிளாத்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மெயின் கிளாத்து பார்டர் வச்சுக்கோங்க, நல்ல பக்கம் மேலே இருக்க மாதிரி. அப்புறம் ஒரு லைனிங் கிளாத்து, அதுக்கு மேலே இந்த scallop நம்ம இப்போது கேன்வாஸில் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த scallop வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நகராத மாதிரி பின் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த கேன்வாஸோட எட்ஜிலே பார்த்தீங்கன்னா நம்ம தையல் போடணும். அந்த ஷேப் பிரகாரம் உங்களால் எவ்வளோ அழகாக நீட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழகாக பண்ணிவிடுங்க. இது பாருங்க, நம்ம இந்த மாதிரி நம்ம வளைவான இடத்துலலாம் நம்ம தையல் போடும்போது கண்டிப்பாக நீங்கள் தையல் வந்து 1.5 அந்த மாதிரி செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ அது வந்து நம்ம எவ்வளோ நம்ம வந்து திருப்பும் போது இப்போ என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக உள்ளே இருக்க கிளாத் எல்லாமே நல்லா எழுத்து எழுத்து விடுவோம். அந்த அளவுக்கு நம்ம நல்லா அது பிரித்து விடும்போதுமே பார்த்தீங்கன்னா தையல் பிரியாத அளவுக்கு நல்லா அழகாக இருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல பொடி தையலாக வச்சு இந்த வளைவுகள் வர இடத்துலலாம் நம்ம போட்டோம்னா தான் நமக்கு வந்து நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பேப்பர் கேன்வாஸோட எட்ஜிலே பார்த்தீங்கன்னா நம்ம பொடி தையலாக வச்சு அதே மாதிரி அந்த ஷேப் பிரகாரம் நம்ம வந்து போட்டுக்கணும். தையல் போட்டுட்டு இப்போது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த scallop சைஸுக்கு ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் விட்டுட்டு அழகாக நீங்கள் எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இதோட கார்னர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் அது மாதிரி நாச் கொடுத்துக்கணும் தையலில் பற்றாத அளவுக்கு. அப்புறம் இந்த வளைவு இடத்துலலாம் அந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் சின்ன சின்னதாக அப்படியே நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை மாதிரி நாச் கொடுத்துட்டோம்னா இன்னும் நல்லாவே நம்மளுக்கு திருப்பறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம திருப்பிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி விரலாலேயே நீங்கள் நல்லா ஃபுல்லாக உள்ளேருந்து அந்த ஷேப் பிரகாரம் நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கனாலே அழகாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா சூப்பராக திரும்பிடும். இப்போ மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம் அந்த ஷேப் மாறாமல் இருக்கிறதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் கரெக்டாக வரல அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது மாதிரி திருப்பிட்டு அயன் பண்ணிங்கன்னா அந்த கேன்வாஸுமே லைனிங்கோட நல்லா ஒட்டிக்கும். அதே சமயம் உங்களுக்கு நெக்கும் அந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா ஷேப்புமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரவுண்டாக கிடைக்கும். நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ, நம்ம இப்போ சீசன் டைமில் ஒரு நாளைக்கு இந்த ஒரு ப்ளவுஸே வச்சு நம்ம டைம் ஓட்ட முடியாது. அதுக்காக தான் நம்ம வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அயன் பண்ணி அது மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப அந்த துணி வந்து நம்மளுக்கு நம்ம பேச்சை கேட்கல ரொம்ப இதுவாக இருக்குன்னும் போது நான் கண்டிப்பாக அயன் பண்ணி தான் கொண்டு போவேன். இது வந்து ஓரளவு கரெக்டாக நம்மளுக்கு வந்துடுறதால நான் வந்து அயனே பண்ணல, அப்படியே நம்ம ப்ளவுஸ் தைச்சி முடிச்ச பிறகு அயன் பண்ணி கொடுத்தா போதும். இப்போ வந்து இந்த ரெண்டு பார்டருமே நம்ம அரை இன்ச்சு மேலே தையல் கொஞ்சம் scallop கேப் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த நெக் ஷேப் பிரகாரம் நம்மளுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
நெக் ஷேப் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிராஸ் வரும். அந்த மாதிரி வரும். கிராஸ் வந்தால் தான் நம்ம வந்து we shape மாதிரி இது கொண்டு வரதுக்காக அந்த வந்து எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணி அந்த இடத்துல தையல் போட்டு அழகாக எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 தையல் போடுவோம். இப்போ வந்து பேக்கில் வந்து நம்ம ஃபுல்லாக கவர் தான் கொடுத்துட்றோம், கவர் பண்ணி தான் கொடுத்துட்றோம். பேக்கில் வந்து எதுவுமே ஓப்பன் கிடையாது. உங்களுக்கு சப்போஸ் ஓப்பன் பின்னாடி வந்து ஓப்பன் இருக்குது, கீழேயுமே ஓப்பன் இருக்குது, மேலேயுமே இது ஓப்பன் பண்ணி மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த இடத்துல இது மாதிரி அட்டாச் பண்ணாமல் நெக்குமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் வச்சு தைச்சிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி இதை கொண்டு போய் அதில் ஜாயின் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு மேலே வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி பட்டனோ இல்லை நாட் வைக்கிறது இருந்தால் நாட் வச்சுக்கலாம், இல்லை ஹூக் வைக்கிறீங்கன்னா ஹூக் வச்சுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கிராஸ் கொடுத்தோம் பார்த்தீங்களா, கிராஸாக தையல் போட்டோம். இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இந்த நெக் ஷேப்பில் போய் சீட் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயுமே சரியாக சீட் ஆகலை. நான் என்ன பண்ணேன், இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு இன்னும் கொஞ்சம் கிராஸ் கொடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், வச்சு பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த நெக் ஷேப் பிரகாரம் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு அந்த செஸ்ட் ரவுண்ட் வரைக்குமே நம்மளுக்கு வந்துடுது. இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து கரெக்டாக சென்டர் அசையாத அளவுக்கு கரெக்டாக வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டு இதே மாதிரி ரெண்டு சைடுமே உங்களுக்கு 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச்சு வரைக்குமே இது கவர் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் அழகாக வச்சு நம்ம இழுத்து பிடிச்சலாம் அந்த மாதிரி தைக்கக்கூடாது, அதுவாகவே அந்த ஷேப் பிரகாரம் வர மாதிரி நம்ம பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சென்டரில் இன்னும் கொஞ்சம் கிராஸ் கூட கொடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு லெஃப்ட் சைடு விட ரைட் சைடு தான் நம்மளுக்கு தெரிய போகுது வெளியே. லெஃப்ட் சைடு வந்து நம்ம முந்தானி போட்டுருவோம். அதனால இந்த ரைட் சைடில் மட்டும் நம்ம எக்ஸஸாக கொஞ்சம் பார்டர் வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக இந்த ஷோல்டர் கிட்ட எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடமும் கவர் ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு நம்மளுக்கு லெஃப்ட் சைடு வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. ஏன்னா அந்த இடம் நம்மளுக்கு எப்படியும் மூடி தான், நம்ம வந்து அந்த இடத்துல முந்தானி போட்டுப்போம். ஸோ அதனால அங்கே நம்மளுக்கு தெரிய போகிறது இல்லை. இந்த ஒரு சைடு நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். இது மாதிரி நம்ம தனியாக 2 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணும்போது மேலே ஷோல்டருக்குலாம் நம்மளுக்கு இந்த மாதிரி துணி பத்தலைன்னா அதுக்கெல்லாம் நம்ம எல்லா இடமும் ஜாயிண்ட் கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா இதையும் கீழே இருக்க பார்ட்டையும் ஜாயின் பண்ணும்போது அந்த இடம் பிசுறெல்லாம் இருக்கும். அதை விட இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வேலையுமே சீக்கிரமாக முடியும். அதே சமயம் பார்க்கறதுக்குமே ஒரு நீட் லுக் இருக்கும். இந்த ஸ்கேலப்லேயே கூட பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பார்டர் வச்சு பண்ணுறோம். இதுவே டபுள் கலர் இருந்தாலும் நீங்கள் டபுள் கலர் வச்சு பண்ணிக்கலாம். இதிலே பைப்பிங் கொடுத்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் லுக்குமே பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நான் அந்த கரெக்டாக அந்த ஷோல்டர் கிட்ட வரும்போது அந்த பீஸை வந்து பார்டர் வந்து நம்ம பிசு தெரியாமல் அழகாக மடித்து தையல் போட்டுருங்க. போட்டு இந்த பார்டர் வந்து ஃபுல்லாக இந்த பேக் பீஸுக்கு ஏற்ற மாதிரி ஷேப் பிரகாரம் நம்ம தைச்சிட்டு இந்த மிச்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மிச்சம் இருக்க பார்டரை கண்டிப்பாக பத்திரமா வைங்க, நம்மளுக்கு ஃப்ரண்ட்டுக்கு தேவைப்படும்.
இப்போ இதே மாதிரி அழகாக இந்த நெக் ஷேப் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மிச்ச பார்டர்லாம் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு சின்ன பீஸ் கூட கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ பாருங்கள், அழகான scallop நெக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே போட் நெக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம பைப்பிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்டரே கவர் ஆகிடும் அந்த இடம். இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் எப்போதும் போல் நம்ம தைக்கிற மாதிரி தான் ஒரு சைடு மடித்து தைச்சிட்டு அதை வந்து நான் இந்த நெக்கில் வந்து வச்சு கொடுத்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக இருக்கணும் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம லைனிங் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தையல் அளவுக்கே நான் வந்து தையல் வச்சு அந்த தையல் மேலேயே தையல் போட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா மெலிசாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நூல் கட் பண்ணவே மாட்டேன். அடுத்தடுத்து பீஸ் கொடுத்து கொடுத்து அதே மாதிரி தான் கண்டினியூவாக தைச்சிட்டு இருப்பேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அந்த அளவுக்கு ப்ளவுஸ் வந்து ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா நம்ம அடிக்கடி நூல் கட் பண்ணிட்டு புதுசு புதுசாக நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் நூல் வந்து அறுந்துரும், இல்லைனா உள்ளே போய் சிக்கிக்கும். அதனால பார்த்திங்கன்னா நான் நூல் வந்து கட் பண்ணவே மாட்டேன். அடுத்தடுத்து நம்ம என்ன பீஸ் கொடுக்கணுமோ அது மாதிரி அடுத்தடுத்து கொடுத்து கொடுத்து நம்ம தைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதுக்கப்புறம் நம்ம சென்டர் என்னன்னு பார்த்துட்டு கீழே வந்து டாட் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி போட் நெக்லாம் தைக்கும்போது டாட் வந்து ரொம்ப ஹைட்டாகவும் ரொம்ப அகலமாகவும் பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் சின்னதாகவே நம்ம பிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம டாட் எவ்வளோ பிடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நெக்கு மேலே விரியும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த அளவு கரெக்டாக அந்த போட் நெக் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டான அளவு தான் நான் பிடிச்சிக்குவேன் இந்த மாதிரி போட் நெக்குலாம். அப்படியே மேலே பார்த்திங்கன்னா அப்படியே விரிஞ்சு ரொம்ப நல்லாவே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து நம்ம ரைட் சைடு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு ரைட் சைடு மட்டும், ரைட் சைடு தான் நம்ம இப்போ மாடல் வைக்க போகிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி ரைட் சைடு இருக்கிறது நான் எடுத்துக்கிட்டேன். இதோட கட்டிங் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இல்லை எண்ட் ஸ்க்ரீன்லையுமே நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராக புரியும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப் நெக்கு, பேக் மட்டும் போட் நெக்கு. இந்த போட் நெக்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த scallop வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணேன்னா ஒரு சின்ன பீஸு பேப்பர் கேன்வாஸ் நம்ம பேக் கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அந்த இடத்துல வர்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அந்த scallop நேராக வரா மாதிரி வச்சுட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணிட்டோம்னா அழகாக அந்த scallop வந்து நம்மளுக்கு திரும்பிடும். இந்த மாதிரி ஈஸியான மெத்தட் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக பண்ணிக்கணும். எல்லாத்தையுமே நம்ம அயன் பண்ணி ஸ்கேலப்பில் பேப்பர் கேன்வாஸில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நெக்கில் அடிச்சு திருப்பணும். அந்த மாதிரிலாம் ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும்னா நம்ம பொட்டிக் மாதிரி வச்சு ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸ் தான் நம்மளால் தைக்க முடியும். அதுக்கேற்ற கூலி வந்து பொட்டிக்கில் போய் கொடுப்பாங்க. ஒரு ப்ளவுஸுக்கு வந்து 1000 ரூபாய் அப்படி சொன்னால் கூட கொடுப்பாங்க.
நம்ம வீட்டிலேருந்து தைக்கும்போது நம்ம கேட்குற அமௌண்ட் அவங்க கொடுக்கறதுக்கே தயங்குவாங்க. அந்த நேரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளால் கண்டிப்பாக ஏர்ன் பண்ணுறதுமே முடியாது. அதனால பார்த்திங்கன்னா நம்மளால் எவ்வளோ சிம்பிளாக முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாகவும் அதே சமயம் அதே மாதிரியான ஒரு நல்ல ஃபினிஷிங்குமே நம்மளுக்கு இந்த மாதிரி தைக்கும்போது சிம்பிளாக நம்ம நிறைய ஐடியாஸ் யூஸ் பண்ணி தைக்கும்போது நமக்கு நல்ல ஃபினிஷிங்கும் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி ஒரே ப்ளவுஸே நம்ம ரொம்ப நேரம் தைக்காமல் நார்மலாக ஒரு ப்ளவுஸ் நீங்கள் 1 மணி நேரம் தைப்பீங்களா, இந்த மாடல் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்தில் தைச்சிடலாம். தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூலி வாங்கிக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ சிம்பிளாக நம்மளால் பண்ண முடியுமோ நம்மளே ஒரு ஒரு விஷயத்த நம்ம பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி நம்ம செய்ய வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லைனிங் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பேக்கில் இந்த மிச்சமான பார்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக பார்ட்ரு வந்து நேராக வரா மாதிரி நம்ம ஜாயின் பண்ணுறதே தெரியக்கூடாது, அது மாதிரி நேராக வரா மாதிரி நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அழகாக லெவலாக ஜாயின் பண்ணிவிட்டு இதையே நம்ம கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்டர் இருந்தால் மேலே இந்த ஷோல்டர் ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம் டிசைனு. இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்ட்ரு ஜஸ்ட் ஒரு இன்ச்சுக்கு நம்மளுக்கு தெரிகிற அளவுக்கு தான் பார்ட்ரு மிச்சமே இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இந்த பார்டர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஓரமெல்லாம் மடிச்சு வச்சுக்கோங்க அழகாக லெவலாக. கீழே வந்து அந்த கிராஸாக இருக்கிற மாதிரி நான் மடிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் லைனிங்கில் எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இதோட நம்ம ஆமோல் கிட்ட ஒரு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த இடம் எங்கே வருமோ அதை பார்த்து கொஞ்சம் இந்த மாதிரி நாச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பார்ட்ரு வந்து அது வரைக்கும் லெவல் வருதான்னு பார்த்தேன். பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு வரல. ஃபுல்லாக உங்களுக்கு லென்த்தியாக இருக்குன்னா அது வரைக்கும் நம்ம வச்சிட்டோம்னா நம்ம இந்த பிரின்சஸ் கட்டில் வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி கூட நம்ம அழகாக வைக்கலாம். இதில் பத்தலை, அதனால என்ன பண்ணேன், நெக்கோட ஷேப் எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த ஸ்கேலப்பு அது வரைக்கும் மட்டுமே நான் அந்த கிராஸ் வர மாதிரி அழகாக பார்டர் வச்சுட்டு நம்ம ஃபுல்லாக ஒரு எஜ்ஜு தையல் போட்டுக்கலாம். அழகாக நீங்கள் ஷேப் வந்து இந்த எஜ்ஜில் வந்து அழகாக இந்த மாதிரி கிராஸில் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மளால் எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக நம்ம தைச்சிருக்கோம். இது மாதிரி நீங்கள் தைச்சி கொடுங்க. கண்டிப்பாக பார்க்குறதுக்கு உங்களுக்கான எந்த அளவுக்குமே ஃபினிஷிங் வந்து எந்த விதத்துலையுமே உங்களுக்கு கம்மியாக இருக்காது. ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட ஒர்க்கு மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ளவுஸை ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இந்த பேக் வந்து scallop தனியாக கட் பண்ணிவிட்டு கீழே பீஸ் தனியாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். இது மாதிரி நம்ம பண்ணும்போது ரொம்பவே சிம்பிளாக நம்மளுக்கு ஈஸியாக எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் நம்ம தைச்சிடலாம். இதோட கைக்குமே பார்த்திங்கன்னா கீழே scallop கொடுத்துருக்கோம், ஃப்ரண்ட்டுமே ஸ்கேலப்பு பேக்குமே ஸ்கேலப்பு. பாருங்கள், அப்படியே செட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது வந்து ட்ரெண்டிங்கான அந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, ரஸ்ட் ஆரஞ்சுக்கு காஃபி ப்ரௌன், அந்த சாரீக்கான ப்ளவுஸ் தான் இது. இதுக்கு நான் எவ்வளோ சார்ஜ் வாங்கினேன்னா 400 வாங்கினேன். நான் நார்மல் ப்ளவுஸுக்கு, அதான் நார்மல் லைனிங்க்கு வந்து 200 வாங்குவேன். இதுக்கு 400, ஏன்னா நம்மளுக்கு டபுள் டைம் ஆகுறதால 400. இது பார்த்தீங்கன்னா அவங்களோட அளவு ப்ளவுஸ். இதுவுமே நம்ம பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். இது பாருங்கள், சிம்பிளாக நம்ம கையிலேயே நம்ம நார்மல் மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு லுக் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ஒர்க்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேயே பண்ணது தான், நார்மல் நீடில் வச்சு பண்ணது தான். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நடுப்புற அப்படியே டிசைன் பண்ணிக்கிட்டே நம்ம ஸ்டிச் பண்ணது தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சேர்த்து நான் 600 பே வாங்கினேன் அவங்கக்கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்குன்னா தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.